அவன் விரும்பின அத்தனையும் அங்க வச்சிருந்தா. இந்த மாடெல்லாம் முதல்ல அங்கதான் இருந்துச்சு. அது ஒரு தனி உலகம்.
அவர் இல்லைன்னாலும் அது அவருடைய நினைவு.
அது அது ஆமா, வெற்றியினுடைய நினைவா என்னுடைய பேரன் வந்து அதை விடமாட்டேன்னு அதை கையில எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
கூட்டி கொண்டு போய் காமிச்சா தான் உங்களுக்கு புரியும் எத்தகைய ஒரு உலகத்தை அங்க வடிவமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு. கோடிக்கணக்கில் ஒரு விவசாயி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நாட்டுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே இதை பண்ண.
இது பண்ணியிருக்கீங்க.
இந்த மரங்களின் மூலம் கிடைக்கிற வருவாயை என்னுடைய பேரன்களுக்கும் வங்கியில் டெபாசிட் பண்ணி மரமாகட்டும் செடியாகட்டும் அந்த வளர்ச்சியை பார்த்து ரசிப்பதில் கிடைக்கிற மகிழ்ச்சி வேற எதுலையும் கிடைக்கும்.
ம்.
இப்படி இப்போ காம்பவுண்ட் வால் போட்டு அது மேலே முள்வேலி போட்டு அதில் வச்சிருக்கோம். இன்னும் வேற சில பாதுகாப்பெல்லாம் வச்சிருக்கேன், அது சொல்லக்கூடாது.
ம். வெளில சொல்ல மாட்டீங்க.
பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தாய் பனைமரமே, நான் வளர்ந்த காரணத்தை நாட்டோரே கேளுக்கள்னு சொல்லி படுக்க நல்ல பாயாவேன்.
ம். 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 ம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட திருத்தணியில் தான் இருக்கோம். சென்னை மாநகராட்சியோட முன்னாள் மேயரும் அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான saidai duraisamy அவர்களுடைய ஃபார்முக்கு தான் நாம இப்போ விசிட் பண்ணியிருக்கோம். மனிதநேய அறக்கட்டளை மூலமா அரசு அதிகாரிகளை எக்கச்சக்கமா உருவாக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியல்லையும் தீவிரமா இயங்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு முகங்களும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவருக்கு பின்னாடி இப்படி ஒரு வனத்தை உருவாக்கியிருக்காரு, இயற்கை விவசாயத்துல ஆர்வம் உள்ளவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட ஏக்கர்ல மரங் மரப்பயிர்கள் பண்ணியிருக்காரு. அதுல செம்மரங்கள் பெரும்பாலும் இருக்கு. இந்த ஃபார்ம்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, அவர் எப்படிலாம் அந்த விவசாயத்துக்குள்ள வந்தாரு, அதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
விவசாயம் அப்படிங்கிறது இப்போதான் வெளில ரிவீல் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஒரு காடை உருவாக்கியிருக்கீங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தொன்னுல இந்த இடம் வாங்கப்பட்டது.
ம். ம்.
அப்போ இது ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸாக இருந்த ஒரு காடு இது.
ம்.
இப்போ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற போது தான் முதல்ல வந்து புளிய மரம் இங்கே வச்சேன். அதுக்கு பிறகு சொன்னாங்க, புளிய மரத்தை விட நீங்கள் வந்து முந்திரி வச்சா இந்த பூ இதுக்கு நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு முந்திரியை கொண்டாந்து வச்சேன். அப்புறம் முந்திரி வந்து நல்லா வந்துகிட்டு இருக்கிற போது என்ன என்ன ஐடியா சொன்னாங்கன்னா, இந்த மண்ணு வந்து செம்மரத்துக்கு தான் ஏற்ற, இந்த மாவட்டம் இந்த மாவட்டமே வந்து செம்மரத்துக்கு ரொம்ப பேர் போன மாவட்டம்.
ம். ஆமா, இந்த ஆந்திரா பார்டர்ல இருக்கிறதுனால.
ஆமாம், சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செம்மரத்தை வைக்க ஆரம்பித்தேன். அதாவது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு கம்ப்ளீட்டாக.
ம். அப்போவே நீங்க செம்மரத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போதான் எல்லாருக்கும் செம்மரம் அது மாதிரி ஒரு கிரேஸ் வருது.
இதெல்லாம் இதில் ஒரு ஒரு விழிப்புணர்வு இதில் நான் அதிகமாக பண்ணினதுல நான் ஒரு ஒரு பங்களிப்பு உண்டு.
செம்மரத்துல.
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஆ, ஆ.
அப்படி வச்சதுனால தான் இது இதை வந்து கம்ப்ளீட்டாக வச்சு இப்போ மோர் தேன் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
ஒன்று சில மரங்கள் இருபத்தேழு வருஷங்கள் இருக்கும், சிலது இருபத்தஞ்சி இருக்கும், இருபத்தி மூணு இருக்கும்.
ம்.
அப்படி.
எப்படி உங்களுக்கு விவசாயத்துல ஆர்வம்? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுட்டேன்னு சொன்னீங்க.
நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் தானே.
ஆ.
நாங்கள் ஒரு வில்லேஜ், நான் என்னுடைய சொந்த ஊர் கரூர் மாவட்டம் தும்பிவாடி.
ம். ம்.
அதனால எனக்கு வந்து எப்பவுமே விவசாயத்தில் எனக்கு ஒரு அது இயல்பாக ஜீன்லேயே வந்த ஒரு உணர்வு.
ம். ம். அங்கேயும் விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்களா?
அவன் விவசாயம் எங்கள் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் பண்ணுவாங்களே, கடை வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அதாவது ரெண்டு ஒரு தொழில் மட்டுமே பண்ண மாட்டாங்க.
ம்.
வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உபதொழில் இருக்கும், ஒரு ஒரு அப்படி கால்நடை
ம். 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 அப்ப பெரிய அளவுல விவசாயம் பண்ணாங்களா? இல்ல அ, சின்ன சிறு விவசாயம்?
சும்மா அதெல்லாம் ஒரு அஞ்சு ஏக்கர் ஏழு ஏக்கர் அப்படி சும்மா அஞ்சு அஞ்சு அவ்வளோதான்.
ஆ.
சின்ன வயதுல வில்லேஜில் அதிக நாள் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனாலும் நான் அந்த விவசாயத்தின் பேர்லையும் கால்நடைகள் மீதும் ஒரு ஈர்ப்பு எப்பொழுதும் இருக்கும். நான் ஆரம்பத்திலிருந்தே ரோடு பேரில் இடம் இருக்கணும், வீட்டுக்கு தேவையான உணவு வகைகள் அனைத்தும் அங்கே தயாரிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கான்செப்ட்.
ஆ. ஆ. நம்மளே பண்ணி ம்.
இன்னொரு லேண்ட் அங்கே இருக்குது, மாடம்பாக்கம் போகிற ரோடில் இங்கே இருக்குது, மாந்தோப்பு.
ம். அது அது எவ்வளோ ஏக்கர்?
அது அது ஒரு ஒன்பதரை ஏக்கர்.
என்னென்ன வெரைட்டில இருக்கு?
அதில்
உங்க மாமரம் மட்டும் வச்சிருக்கீங்களா? இல்ல வேற என்னென்ன பண்றீங்க?
மாமரம் மட்டும்தான்.
ம்.
அவன் வந்து என்னுடைய ப சன்னு வந்து அதில் வந்து முழுக்க முழுக்க டாக்ஸு, பேர்ட்ஸு, குதிரை, அது அவன் அவன் காலில் அது என்ன அவன் விரும்பின அத்தனையும் அங்கே வச்சிருந்தான்.
ம். ம்.
இந்த மாடெல்லாம் முதல்ல அங்கே தான் இருந்துச்சு.
ஆமா. அவருடைய படங்கள்லாம் கூட பார்த்துருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஃபோட்டோஸ்ல வந்து மாடுகளோட இருக்கிறது, பறவைகளோட இருக்கிறது, அந்த மாதிரியான ஃபோட்டோஸ்.
குதிரை அதெல்லாம் நான்
ஆ. நீங்க உங்களுக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா? இல்ல எப்படி?
இல்லை, எனக்கு அதில் இல்லை பெருசாக அதில் எனக்கு ஆர்வம் கிடையாது.
ம். Okay, okay. உங்க மகனுக்கு எப்படி அதுல ஆர்வம் உண்டு?
அது இயல்பாக அவனுக்கு அவன் அவன் அதை தேடி தேடி அவன் போய் இது பண்ணி சொன்னான்.
ஆஹஹ.
இப்போ இங்கே இருக்கிறத எல்லாத்த விட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி உலகம்.
இப்ப அவர் இல்லன்னாலும் அது அவருடைய நினைவா
அது அது ஆமாம், அது என்னுடைய பேரன் வந்து இப்போ அதை அதே அதை அதை விட மாட்டேன்னு அதை கையில் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம். அவருடைய நினைவா அத வச்சுக்கிறீங்க.
அவர் நினைவா, அவருடைய நினைவா, வெற்றியினுடைய நினைவா என்னுடைய பேரன் சித்தார்த்தா அதை பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதை உங்களுக்கு கூட்டி கொண்டு போய் காமிச்சா தான் உங்களுக்கு புரியும் எத்தகைய ஒரு உலகத்தை அங்கே வடிவமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ஹ்ம். இங்க என்னென்ன மரங்கள்லாம் வச்சிருக்கீங்க?
இங்கே பல வகையான மரங்கள் வச்சிருக்கேன்.
ம்.
இதில் அதிகமாக வச்சிருக்கிறது செம்மரம், ரெட் சாண்டல், சாண்டல் இருக்கு, செம்மரம் இருக்கு, தேக்கு இருக்கு, ரோஸ் வுட் இருக்கு.
ம். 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 மேஜரா அதுல வந்து செம்மரம் தான் வச்சிருக்கீங்க.
மே அதிகமாக பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மரங்கள் செம்மரம். பனை வந்து ஒரு ஐயாயிரம் பனை இருக்கும். இப்போ இப்போல்லாம் அது பாடத்திட்டத்தில் இல்லை, முதல்ல பாடத்திட்டத்தில் இருக்கு.
ம்.
பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தாய் பனைமரமே, நான் வளர்ந்த காரணத்தை நாட்டோரே கேளுக்கள்னு சொல்லி, படுக்க நல்ல பாயாவேன், அப்படின்னு அந்த அந்த ரொம்ப அற்புதமான.
ம். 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 ம்.
அதனால் பனையில் எனக்கு வந்து ரொம்ப, ஏன்னா அதில் பனை என்பது வந்து ஒரு அற்புதமான பணப்பயிர். எல்லா காலங்களிலும் ஏதாவது ஒரு வகையில் அது பயன்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா நொங்கு, பனம்பழம், பதனி, இந்த மூன்றும் உடல் நலத்துக்கு அற்புதமான விஷயம்.
ம். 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 அது யாரும் இப்ப கண்டுக்கிறது இல்ல.
அது அதுல அதை பற்றி தெரியல.
ம்.
அதுக்கு என்னன்னா, அது மரம் ஏறுற பயிற்சி இருக்கு இல்லைங்களா, ஊருக்கு ஊர் இன்னைக்கு ஐடிஐலாம் அதை வச்சாங்கன்னு வைங்க, பனை ஏறுதல் நிறைய இளைஞர்கள் பிழைச்சிக்குவாங்க.
ம். ம். ம்.
இன்னும் பனை வளர்த்தல் ஏராளமா வரும். நீங்க அதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. தென்னைக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சறோம்ல, அது மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அது பாட்டுக்கு தானா ஒரு முறை வைக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய டியூட்டி.
ம்.
அதை வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது தானா வளரும். அதான்
சார், இப்ப விவசாயம்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஏன் மர சாகுபடிக்கு வந்தீங்க சார்?
ஒரு விவசாயி வருவாய் என்பது மூணு மாசம் நாலு மாசம் ஒரு வருஷம் அப்படிங்கிறதான விவசாயத்தினுடைய இது இருக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து வருவாய் என்பது ரொம்ப குறைவு.
ம்.
கோடிக்கணக்கில் ஒரு விவசாயி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நாட்டுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே இதை பண்ண.
இது பண்ணியிருக்கீங்க.
கவனிப்பில்லாத வகையில விவசாயம் இருக்கணும்.
லோ மெயின்டெனன்ஸ்ல ஒரு விஷயம் விவசாயம் பண்ணணும்.
எஸ், அது அது அப்படின்னா அதுக்கு எது பொருத்தமானதுங்கிறத தேர்வு செய்து இதை நான் பண்ணேன்.
கண் ம்.
அதனாலதான் இதில் ஒரே நேரத்து ஒரு கல்ல ரெண்டு மாங்காங்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த விவசாயம்ங்கிறது மரங்களை வளர்த்து அதை வாரிசுகளுக்கு கொடுக்கணும்.
ம். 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 கொடுக்கணும்.
இந்த மரங்களின் மூலம் கிடைக்கிற வருவாயை என்னுடைய பேரன்களுக்கும் வங்கியில் டெபாசிட் பண்ணி அதன் மூலம் அவர்கள் தங்களுடைய வாழ்வியலுக்கு தேவையான பொருளாதாரத்தை பெறுதல், இயற்கையின் வாயிலாக அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காக இதை திட்டமிட்டு முன்னாடி
ம். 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 முன்னாடியே திட்டமிட்டு பண்ணீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும் இங்க வர்றீங்க? இப்ப நீங்க வந்து அரசியல் பார்த்துருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க.
இங்க வரும்போது ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு மாற்றம்.
ஆ. ம்.
இப்போ எனக்கு இந்த மரங்களோட பார்க்குற போது ஒவ்வொரு முறையும் நான் வரும்போது அது ஒரு வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா.
ம். ம். ம்.
இப்போ நான் வந்து, ஏன்னா நான் முதல்ல அடிக்கடி வந்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
இப்போலாம் வந்து ஒரு மூணு மாதம் ஒரு தடவை அப்படி தான் வரும், வர முடியல.
இப்ப வர முடியல. ம்.
முதல்ல வீக்லி ஒன்ஸ் வந்துக்கிட்டு, வீக்லி ஒன்ஸ் டெஃபினட்டாக வந்துடுவேன்.
ம். ம்.
இந்த மரங்கள் வளருது இல்லையா, அதில் கிடைக்கிற ஆனந்தம், மகிழ்ச்சி, அடேங்கப்பா, அது அது ஆஹ் கூடவே இருந்தா தெரியாது.
ம். கூட இருந்து பார்க்குறது அதோட வளர்ச்சி. ம்.
அது ஒரு கேப் விட்டு வந்து பார்க்குற போது தான் அது அடேப்பா இவ்வளோ.
<laughs> ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வந்து பார்க்கும்போது இங்க இவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரம் வந்துரும்.
ஆ இப்போ நான் போன தடவை வந்ததுக்கு இப்போ பார்க்குற போது பார்த்தீங்கன்னா அடர்த்தியா இருக்கு. இப்போ சம்மர்ல நான் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் இலை உதிர் காலம், இப்படி எல்லாம் இலை உதிர்ந்து கிடக்கும், வெறும் மொட்டை மொட்டையா இருக்கும்.
ம். அப்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்.
அது ஒரு மாதிரி இதாக இருக்கும். மரமாகட்டும் செடியாகட்டும் அந்த வளர்ச்சியை பார்த்து ரசிப்பதில் கிடைக்கிற மகிழ்ச்சி வேற எதுலையும் கிடைக்காது, வேற எதுலையும் கிடைக்காது.
ம். வேற எதுவும் கிடைக்கல. இப்ப இந்த செம்மரம் கொண்டாந்து வச்சுட்டீங்க, உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா எப்படி?
ஆமா ஆமா, எனக்கு இல்லை இல்லை அப்படியே படிப்படியாக அதுக்கு வந்து போர் போட்டு ட்ரிப் இரிகேஷன் போட்டு அப்படி தான் வளர்த்தேன்.
உடனே வந்துருச்சா? இல்ல இல்ல. ம். ம். ம், ம், ம். வீட்டில் உங்களுக்கு மட்டும் இன்ட்ரெஸ்டா இல்லை வீட்டில் எல்லாரும் வருவாங்களா எப்படி?
இல்லை, இங்கே இங்கே எல்லாரும் வருவாங்க.
ஆ.
இதில் அதிகமான ஈடுபாடு அது எனக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான ஷெட்டு
ஓகே, புதுசாக போடுறீங்க.
போடுறேன்.
ஆ.
ஏன்னா இது வந்து நாட்டு மாடு.
ம். ம்.
இப்போ இந்த நாட்டு மாடெல்லாம் வெயில் மழையானாலும் அது ரெண்டும் தாங்கும்.
இருந்துக்கும். ஆ.
ஆனால் நாம் இங்கே வந்து இந்த இடத்துல ஷெட்டு போட்டு அவங்கள இங்கே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதுசாக ஷெட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம். இந்த மாட்டு சாணங்கள்லாம் இங்கேயே போட்டு இதை உரமாக மாற்றிடுவீங்களா?
ஆமாம், அது குப்பை உரமாக மாற்றிடுவோம்.
உங்கள் மகன் வெற்றி சாருக்கு வந்து இந்த காங்கேயம் காளைகள்லாம் ரொம்ப ஈடுபாடு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம்.
ஆமாம்,
அது எப்படி ஆரம்பிச்சது?
அதாவது இல்லை இல்லை அவர் வந்து இந்த காங்கேயம் காளை மாட்டை வச்சிருக்கிற ஒரு விவசாய குடும்பம் எப்படிப்பட்டது என்றாவது ஒரு நாள் ஒரு திரைப்படமே எடுத்தார்.
ஓ,
அதனால அவருக்கு வந்து இந்த மாடுகளின் மீது, அது குறிப்பாக காங்கேயம் வகையறாக்கள் மீது ரொம்ப ஒரு அலாதி பிரியம்.
புரியும். அதனாலவே நூறு மே நூறு மாடு வச்சுருந்தாரா?
ஆமாம், நூறு மாடு வச்சுருந்தார்.
ஆ.
அதாவது அரிதாகி போயிடுச்சு, எல்லாம் கலப்பினம் வருது, நேரடியான காங்கேயம் மாடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வாங்கி அவர் ஒரு பரிச்சாத்தமாக ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை அவர் செஞ்சார்.
ம். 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 நூறு மாடுகளை மெயின்டைன் பண்ணார்.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்க.
அவரே நேரடியாக பார்த்துப்பாரா?
ஆமாம் ஆமாம்.
விவசாயத்தில் வேற என்னென்ன சவால்கள் இருக்குது அப்போ நீங்கள்?
இல்லைங்க, சவால் நிறைந்ததான் விவசாயம்.
ஆ.
ஆனால் அதில் சரித்திரம் பண்ணக்கூடிய வகையில் அதில் பல விஷயங்கள் இருக்கு.
ம்.
நீங்கள் புத்திசாலித்தனமாக பயிரிட்டால்
ம். ம். ம்.
அதில் வந்து மிகப்பெரிய அளவில் வருவாய் ஈட்ட முடியும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டாங்க, இப்போ இந்த பவுண்ட்ரி இருக்குல்ல, இப்போ இந்த பவுண்ட்ரி இருக்கு, இந்த காம்பவுண்ட் பவுண்ட்ரி இருக்குல்ல, இப்போ இந்த இடத்துல இந்த செம்மரத்தை மட்டும் வரிசையாக நட்டாங்கன்னு வைங்க, கண்ணுக்கு தெரியாமல் அது ஒரு பெரிய வருவாய் வரும் இல்லையா?
ம். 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 வருமா? ஆ. Border graph.
அது அந்த அந்த விழிப்புணர்வு விவசாயிகளுக்கு ஏற்படுத்தணும்.
சிறு விவசாயிகளால அது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாராலையும் பண்ண முடியும்.
ஆ.
அன்னும் சிறு விவசாயிகள் ரெண்டு ஏக்கர் இருக்குன்னு வைங்க, ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயிக்கு செம்மரக்கண்ணை நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் விவசாயத்துறையில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பவுண்டரியில் நட்டு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறு கன்று நட்டுறாங்க.
ஆ. ஆ. ம். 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 ம்.
இப்போ நூறு கன்று நட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு அது ஒரு பெரிய கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவில் அது வருவாய் வரும்.
ம். வருவாய்.
மண் பரிசோதனை செஞ்சுட்டு அதை பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம்.
ஒரு இருபத்தி ரெண்டு வகையான மரங்கள் இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா பொட்டல் காடு, எந்த மரம் கண்ணெல்லாம் எதுவும் கிடையாது.
ம். ம். ம்.
அதை வந்து காம்பவுண்ட் வால் போட்டு அதுக்குள்ளே கொண்டாந்து இதெல்லாம் இவ்வளோ உருவாக்கணும்.
ம்.
இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு புத்துணர்ச்சி, இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒரு மன மகிழ்ச்சி.
ம். ம். ம்.
இப்போ இங்கே தீக்குச்சி மரம் இருக்குது. இந்த தீக்குச்சி மரம்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வ வளர்ச்சி.
ம்.
இப்படி ஒரு ஒரு மரத்தையும் நாம் பார்த்து அட நாம் வச்ச கண்ணு பாரு எவ்வளோ பெருசாக வந்திருக்கு.
ம். ம்.
ஸோ இப்படி ஒரு ஒவ்வொன்றை பற்றியும் சரி இந்த இடத்துல என்ன வைக்கலாம், இந்த இடத்துல என்ன வைக்கலாம் அப்படின்னு நினச்சி அன்றைக்கு நம்ம சாதாரண நினைச்சு வச்சது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படிங்கிற போது அதுக்கு பெரிய மகிழ்ச்சி.
ம். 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 இன்னும் இன்னும் கூடுதலான மகிழ்ச்சி.
ஆமா,
ஓ! அரசியல்ல ஒரு நெருக்கடி வரும்போது, ஒரு மனச்சோர்வு வரும்போது இங்க வந்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க.
அப்படின்னு இல்லைங்க, நீங்க எப்ப வந்தாலும் ஒரு புத்துணர்ச்சி பெற முடியும்.
ஆ.
சோர்வு வந்துதான் இல்லை, நீங்க மகிழ்ச்சியா இருந்தா கூட அந்த மகிழ்ச்சியை விட இங்க வரும்போது கூடுதல் மகிழ்ச்சி கிடைக்கும்.
ஆ. கூடுதல். அந்த பக்கம் அந்த மியாசாகி மாமரம்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, மியாசாகி ஆ பார்க்கலாம்.
பாத்துரலாமா? இதுதான் அந்த மியாசாகி.
ஆமா, மாம்பழம் வந்து ரொம்ப சிறப்பானது, காஸ்ட்லியானதுங்கிறதுனால இதை ஒரு அக்கறை எடுத்து இந்த இடத்துல போட்டு.
ம். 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 இது நெறைய செய்திகள் வரும். பல லட்ச ரூவா வரும்.
ஆமா,
அதெல்லாம் உண்மையான்னு தெரியல.
அதை பரிசோதிக்கிறதுங்கிறதுக்காக தான் இதை நான் வச்சு வளர்க்குறேன். வெஸ்ட் பெங்கால்லேருந்து எடுத்து வந்தேன். கண்ணை தயாரித்த அந்த பண்ணை ஆட்களே வந்து இங்கே வந்து இந்த மரங்களை வந்து வச்சுட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். வச்சு குடுத்துட்டு போயிட்டாங்க. எவ்வளோ எவ்வளோ கன்றுகள் இத வச்சிருக்கீங்க?
இது வந்து ஒரு தொண்ணூறுக்கு மேலே, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மரங்கள்.
ம்.
ராஜகீழ்பாக்கத்தில் மாடம்பாக்கம் ரோட்டில் இருக்கிற தோட்டத்தில் அது ஒரு ஏழு எட்டு பத்து வச்சுருக்கேன்.
ம். ம். ம், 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 ம்.
இப்போ நீங்கள் நான் இதில் எவ்வளோ கவனம் செலுத்தணுங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கேப் இருந்தது இல்லையா, இந்த கேப்பில் கூட நான் வந்து க ம கொட்டையை போட்டு அந்த பனை மரம்.
ம். ஆ. பனை மரம் வச்சுட்டீங்க. ஒவ்வொரு கேப்புக்கும் வச்சுட்டீங்க.
ஆமாம், வச்சுட்டேன் எல்லாமே.
இப்ப பனை மரம் முழுக்க பார்டர் கிராப்பா வச்சிருக்கீங்களா சார்?
ஆமாம், பார்டர் கிராப், காம்பவுண்ட் வால், காம்பவுண்ட் வாலை ஒட்டி பனை.
ஓ! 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 ஃபுல்லா காம்பவுண்ட சுத்தி படம்.
ஆமாம், சுற்றி போட்டிருக்கோம்.
இந்த அறுபது ஏக்கர் ஃபுல்லாவே.
ஆமாம், இது பாரு பனை பழம், பனம் பழம்.
ஓகே. ம். விழுந்து கிடக்குது.
இது வந்துங்க, இது ரெண்டு விதத்துல இந்த பனம் பழம் சாப்பிட்றது ஒன்று, சேவான்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுல இதுல அப்படியே மே மேல் அப்படியே இந்த இது மாம்பழ துண்ணு இது கொட்டையிலேருந்து பிரி பிரித்து எடுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி எடுப்பாங்க.
ம். இதுலயா? ஆ. ம். ஆ.
இது சுட்டு சாப்பிட்றது பனம்பழம், வேக வச்சு சாப்பிட்றது சேவா.
ஆ. சேவா.
இப்போ இந்த இந்த சேவாவை செய்ய இதுலேருந்து கொட்டையிலேருந்து எடுக்கிறதுக்கு
ம்.
மரமேறி இல்லை.
ம்.
மரமேறி இருந்தால் மட்டும்தான் அவங்க அருவாளில் தான் அது ஈஸியாக அவங்க பண்ணுவாங்க, அது வழக்கமாக பண்ணுவாங்க.
பண்ண முடியும். ஓ!
இது இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒன்றும் பனம்பழம் சுட்டு சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா விதையை போட்டு விதைக்கி விட்டுறது.
ம். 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 இந்த பக்கம் கொய்யாக்கள்லாம் வச்சிருக்கீங்க.
இது வந்து நாட்டு கொய்யா.
ம். இதுவும் இப்ப புதுசா வச்ச மாரி தெரியுதுங்களே!
ஆமாம், சும்மா இருந்த இடம், அதனால் அதை சரியாக பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நாட்டு கொய்யாவுக்குன்னு இந்த இடத்த தேர்வு பண்ணி.
ஆ. ம். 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 ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ.
அதாவது வீணாகக்கூடாதுங்கிற நான், இடமும் வீணாகக்கூடாது, அந்த பயனையும் நாம பெறாமல் வீணாக்கக்கூடாது.
ஆ. வேணாம். கரெக்ட்டு.
முயற்சிங்கிற ஒன்றை மட்டும் விவசாயத்துல தொடர்ந்து எடுத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் கிடைக்கும்.
ம். ம். பண்ணலாம்.
கிரியேட்டிவ் நாலேஜ், நீங்கள் மற்ற திரைப்படத்தில் கிரியேட்டிவ் நாலேஜ், இப்போ பத்திரிக்கை உலகத்தில் கிரியேட்டிவ் நாலேஜ், அரசியலில் கிரியேட்டிவ் நாலேஜுங்கிறாங்கல்ல, ஒரு விவசாயிக்கு அடிப்படை தேவை கிரியேட்டிவ் நாலேஜ்.
ம். ம். ஆ. அப்படியா? என்ன கிரியேட்டிவ்லாம் தேவைப்படும்ன்றீங்க?
ஆமாம், அதுதாங்க, அந்த இடத்த பொறுத்து.
ஆ.
இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டாங்க, இப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ இந்த இடம் வேஸ்ட்டாக கிடக்குது, இங்கே வந்து ஒரே பாறையும் கல்லுமா கிடந்தது.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ இங்கே நாட்டு கொய்யா வச்சாச்சு.
ஆ. எந்த இடத்த எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்?
ஏ ஆ அப்படிங்கிறது விவசாயிக்கு மட்டும்தான் தெரியும்.
இதெல்லாம் தான் செம்மரம் இல்லைங்களா சார்?
ஆமாம், அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மரத்துக்கு ஒரு மரம் இவ்வளோ கேப் இருக்கணும்னு விட்டாங்க.
மேஜர் கிராப் இங்கே. பத்துக்கு பத்து, இருபதுக்கு இருபது அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
நான் என்ன என்ன பண்ணேன் பார்த்தேன், இந்த மாதிரி கேப் இருக்கு, அங்கேயும் ஒன்று நடுங்கடா நெருக்கமா.
நெருக்கமா வச்சுட்டீங்க.
ஆனால் அது அது அப்படி வச்சிருக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
பட் நான் வச்சுட்டேன். அப்புறம் இருந்தாலும் அது இது வந்து இந்த ஒவ்வொரு மரம் அந்த கேப் கொடுத்த மரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நல்லா தடிமனா பருமனா இருக்குது.
வச்சுட்டீங்க. ம். ஆ. பெருசா இருக்கும். ஓ! இதெல்லாம் அதுக்கு பிறகு வச்சது.
பிறகு வச்சது
ஓகே, ஓகே. சார், மரம் நடுறதுன்றது எல்லாருக்கும் புடிச்ச விஷயம் தான். ஆ அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா நட்டு வளர்க்குறது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. சந்தோஷம் தரும், அதெல்லாம் ஓகே. அது எ- ஒவ்வொரு கூட இருந்தே பாத்துக்கிறது அதெல்லாம்.
இல்லைங்க. எப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு குழியை பறித்து அதை வந்து மண்ணை எடுத்துட்டு அப்புறம் அதுக்கு பிறகு அதுக்குள்ள குப்பை மண் மணல் இதெல்லாம் சேர்த்து போட்டுட்டு அதில் செடியை வச்சு நடணும்.
ம். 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 ம்.
அதில் ட்ரிப் இரிகேஷன் போடுவோம் தண்ணி.
ம்.
அதாவது அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு மிரி மிகப்பெரிய சவால்.
ம்.
அது வளர்ந்து நல்லா வர்ற வரையிலும் பார்த்தீங்கன்னா பட்டு போகாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். பார்த்துக்கிட்டே இருக்கணும். ம்.
அதனால் அது அந்த ட்ரிப் இரிகேஷன், அதுக்கு தான் ட்ரிப் இரிகேஷனே போட்டோம்.
குழந்தைய வளர்க்குற மாதிரி தான். பதறி பதறி.
அதே தான், அதே அதுலேயும் ஒரு மாற்று கருத்து இல்லாத.
ம்.
இந்த தொண்ணூறில் தொண்ணூத்தொன்னில் வந்து புளிய மரம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் மறுபடியும் முந்திரி வச்சுட்டு, தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழில் நான் வந்து இந்த இதை நான் வைக்கிற போது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கூட வர வேண்டிய நிலைமை இருக்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா எனக்கு அங்கே மனசு இருக்காது, இவங்க எப்படி பண்ணுறாங்களோ என்ன செய்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்காக வந்து முதல்ல குழி எடுக்கிற போது எல்லா இடங்கள்லையும் எடுத்து குழி எடுத்து முடித்ததுக்கு பிறகு அப்புறம் மண் மணல் குப்பை இதெல்லாம் போட்டு அந்த இதை வச்சுருந்து செடி வைக்கிற போது நான் வந்துடுவேன்.
ம். கூட இருந்து கூட இருந்து நீங்க உங்க கண் பார்வையில தான்.
இப்போ ஆமாம் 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 ஆமாம். அதனால தான் இது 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 இங்கே வர்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, இப்போ நான் ரீவைண்ட் பண்ணுவேன் நினைவுகளை, எப்படி இருந்துச்சு எப்படி.
ம். ம். அந்த நினைவுகள. ஆ. ஆ.
ஆனால் நான் என்ன என் மன என் கற்பனையில் இருந்ததோ அதை அப்படியே தத்ரூபமாக பார்க்குற போது அது கிடைக்கிற மகிழ்ச்சியே அளவிட முடியாது.
ம். இது ஒரு வனமா மாத்தணுன்றதான் உங்க கனவா இருந்தது.
ஆமாம், அது ஒரு நிச்சயமா ஒரு கட் அது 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 செலவுங்கிறது சாதாரண மற்ற சாதாரண விவசாயிலாம் பண்ண முடியாது.
நிறைய செலவாயிருக்கும்ல சார்? ம்.
ஏன்னா இது என் லட்சிய வெறியோட பண்ணது.
ம். ஏன்னா செம்மரம்ன்றது அதுவும் கொஞ்சம் காஸ்ட்லியானதான்.
ஆமா, இல்ல இல்ல இது இது இதனுடைய வருவாய் இந்த லட்சியத்தை அடையணும்னா பசுமை புரட்சி பண்ணணும்னு சொன்னா ஒரு காட்டை ஒரு காட்டை கழனியாக்குறது, ஒரு காட்டை வனமாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம். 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 ம்.
அதை பண்ணிக்காம உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
நீங்கள் அதை அப்போ அதை அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்த இடம் எப்படி மாற்றப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாடல் ஃபார்மாக உருவாக்கி என்ன ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறத நான் இதை வந்து உணர்ந்து அதை நான் சொல்லணும்.
எப்படி இருந்த இடம் எப்படி மாறு ஆ. ம். ம். அத சொல்லணும். ம்.
அதை மற்ற விவசாயிகள், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற விவசாயிகள் இதை செய்யணும்.
ம்.
அரசாங்கம் வந்து சாயில் டெஸ்ட் பண்ணி எந்தெந்த இடங்கள்ல ரெட் சாண்டல் வரும், எந்தெந்த இடங்கள்ல ரோஸ் வுட் வரும், எந்தெந்த அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கம் வந்து அதை முன்னெடுத்து செஞ்சா விவசாயிகள் அத்தனை பேரும் கோடீஸ்வரர்களாக வர முடியும்.
ம். ம்.
ஒரு தடவை இந்த மரத்துல சிற்பம் செஞ்சுட்டா அது உலகம் அழியிற வரையிலும் அந்த சிற்பம் இருக்கும்.
ம்.
அப்படி எஸ், அதுதான் ரெட் சாண்டல்.
ஜப்பான்லலாம் அதிகம் இந்த ரெட் சாண்டல் யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
சிங்கப்பூர், மலேசியா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெடிசன் வேல்யூ.
ம்.
சைனாவில அது மெடிசன் வேல்யூ.
ம். ஆனா இங்கிருந்து விக்க முடியுதா சார் இது விற்பனைக்கு?
இது அரசாங்கமே அனுமதிக்குது.
ம்.
அரசாங்கம் வனத்துறையின் வாயிலாக இதை வந்து அனுமதிக்குது.
ம். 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 நீங்க எல்லாத்தையும் ப்ராப்பரா ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்க.
எல்லாமே ப்ராப்பராக பண்ணி வச்சிருக்கிறோம் எல்லாத்தையும். இப்போ இது வந்து என்ன சிட்டா பட்டா அடங்கல்ல இது வந்து ஏற்றப்பட்டு வெச்ச நாள்ல இருந்து என்ன பயிர் பறிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மரம் வச்சிருக்கிறோங்கிற எண்ணிக்கையோட.
ம். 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 ம்.
ஏன்னா நாளைக்கு சும்மா நான் இருபதாயிரம் மரம் வச்சேன், பதினையாயிரம் மரம் வச்சேன்னு சொல்லலாம் இல்லையா?
ம். சொல்லலாம்.
அப்படி இல்லை. அதுல எத்தனை பட்டு போச்சு, மறுபடியும் எத்தனை புதுப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே விஓ கிட்ட சொல்லி நம்ம பதிவுல ஏத்திக்கிட்டு அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க.
ம். பதிவு பண்ணணும், பதிவு பண்ணணும்.
காஸ்ட்லி மரங்க, இது தப்பா போயிடும்.
ம். ம்.
அதனால இது ரொம்ப கண்ணும் கருத்துமா நாங்கெல்லாம் நான் வீடியோ பதிவு பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
இப்ப நான் இங்க பாருங்க, நம்பர் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க, எல்லாத்துக்கும் நம்பர் போட்டு வச்சிருக்கேன்.
ம். ஆமா, எல்லாத்துக்கும் மரம். ஆ.
இந்த நம்பரை படி அப்படியே வீடியோ எடுத்து அதை பதிவு பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ.
ஏன்னா நாளைக்கு எந்த தப்பும் வந்துடக்கூடாது இல்ல.
ரெக்கார்ட் பண்ண. Correct, correct.
இப்ப நாம நாளைக்கு ஃபில் பண்றோம், கட் பண்றோம்.
ம்.
கட் பண்ணும் பொழுது இப்ப எந்தெந்த மரங்கள், இப்ப இது சின்ன மரமா இருக்கு, இந்த மரத்தை விட்டுட்டோம், அது காட்டுல இருக்கு.
ம். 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 ம்.
மீதி வெட்டக்கூடிய மரம் எது, அதை வீடியோ பண்ணுவோம்.
ம்.
ஸோ அந்த ப்ரீவியஸ் வீடியோவுக்கு இதையும் டேலி பண்ணி பார்த்துக்க.
ம்.
ஏன்னா யாரும் ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாதுல்ல.
அதுல தெளிவா இருக்கீங்க.
ஐயோ,
இந்த மரம் எந்த அளவுக்கு காஸ்ட்லியோ இத பாதுகாக்கிறது ரொம்ப சிரமமான வேலைன்னு நெனைக்கிறேன்.
அதனாலதான் இந்த காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா இப்படி இப்போ காம்பவுண்ட் வால் போட்டு அது மேலே முள்வேலி போட்டு அதில் வச்சிருக்கோம்.
ஆ.
இன்னும் வேற சில பாதுகாப்பெல்லாம் வச்சிருக்கேன், அது சொல்லக்கூடாது வெளியே, அது சொல்லக்கூடாதுல்ல.
ம். வெளில சொல்ல மாட்டீங்க. அ. சரி, சரி.
ஏன்னா எங்கேயும் ஒரு தப்பு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பல நவீன விஞ்ஞான வளர்ச்சியின் அடையாளங்களெல்லாம் இங்கே ப அடையாளப்படுத்தி வச்சிருக்கேன், பாதுகாப்பாக வச்சிருக்கேன்.
ம். வச்சிருக்கீங்க இந்த காட்டுல. பாதுகாப்பா வச்சிருக்கீங்க உங்க வனத்த.
யாரும் இங்கே வந்து ஒரு தவறான செயலை செய்ய முடியாத அளவுக்கு பாதுகாப்பு பண்ணியிருக்கேன்.
ம். சரி. பாதுகாப்பு பண்ணியிருக்கீங்க. இது ஃபுல்லாவே முந்திரி காடுங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இது இது வந்து முந்திரியும் உண்டு.
ம். ம்.
இந்த பக்கம் போட்டிங்கன்னா வயல், நெல் வயல்.
இன்னும் நெல் வயல் தனியா வச்சிருக்கீங்க.
மாட்டுக்கு புல் வேணும் இல்லையா, பசும் புல் வேணும் இல்லையா, அதனால பசும் புல்.
ம். ம். ம்.
ஸோ இது எல்லாமே வந்து இந்த இந்த இது இதுதான் இது வந்து மொத்தம் இது ஒரு பதினெட்டு இருபது ஏக்கர் இந்த பார்ட்.
இந்த இந்த ஸ்பாட் மட்டும்.
இப்போ பார்க்குறீங்கல்ல, இது இதுதான் பொட்டல் காடு.
ஆமா. ஃபுல்லாகவே இந்த லேண்ட் இப்படி தான் இருந்தது.
இந்த லேண்டில் அந்த பக்கம் அதுதான் ரொம்ப பொட்டல்.
ம் இது இதை விட மோசமாக இருந்ததா?
இது இதை விட ரொம்ப மோசமானது அது. இப்போ இது வந்து ஃபாரஸ்ட்டு.
ம் இதுக்கு அடுத்து
இது இது இந்த இதில் பவுண்டரி போட்டிருக்கேன் பாருங்க.
இந்த பவுண்டரிக்கு அடுத்தாதான் இந்த அடுத்து.
ஆமாம், ஃபாரஸ்ட்டு. இப்போ அப்படி இருந்துன்னா பார்த்துங்க எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க.
சார், இந்த நெல்லெல்லாம் போடுவீங்களா? வீட்டு தேவைக்காக மட்டும் போடுவீங்களா?
வீட்டுக்கு ஆமாம், வேற ஒன்று விற்பனைக்கு இல்லை.
என்னென்ன வெரைட்டி எல்லாம் போடுவீங்க சார்?
கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, வைகுண்டான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு வீட்டுக்கு மட்டும் ஆமாம் போட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டா அது தொடர்ந்து நமக்கு வரும்.
ம் ம் ஆ ஓகே. வேற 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 ரகம் போட்டு எடுத்துப்பீங்க. ஆ
இந்த மீன் குட்டை வந்து இயல்பாகவே இருந்தது. என் சன்னு வந்து இதில் வந்து மீன் வளர்க்கணுங்கிறதுக்காக முறைப்படுத்தப்பட்ட ஒரு குட்டையாக மாற்றினார். ரூப்சந்த், கெண்டை, விரால், ஒரு ஆயிரம் மீன் விட்டுருக்கு.
இப்போ இவ்வளோ நேரம் அந்த உங்களுடைய காடு, அந்த மரம் சாகுபடி சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதோட முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இலவச ஓய்வு பூங்கான்னு ஒன்று அமைச்சிருக்கீங்க இந்த இடம். எதற்காக, என்ன காரணம் சார்?
அதாவது இந்த சாலைங்கிறது திருத்தணி திருப்பதி போகிறதுக்கு பக்தர்கள் நாள் நாளொன்றுக்கு நிறைய பேர் போகிறாங்க. அப்படி போகிறவங்க எப்போ வேணாலும் சாப்பிட விரும்புகிறாங்க இல்லையா, அவங்க இங்கே வந்து சாப்பிடணும், ஓய்வு எடுக்கணும்.
ம் ஓகே. ஆரம்பத்தில் இதுக்காக ஒதுக்குனீங்களா இல்லை எப்படி சார்?
இல்லை, இது ஒதுக்கி நான் ம மரங்களை வச்சு க இது எல்லாமே நான் கல்டிவேட் பண்ணினது.
இல்லை கல்டிவேட் பண்ணீங்க. இது ஆரம்பத்தில் இதை இப்படி இதுக்காக இந்த இடத்த ஒதுக்கிறணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா எப்படி?
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் சார் வருவாங்க?
டிபெண்ட் அப்பான் சில நாளில் ரெண்டாயிரம் பேர் வருவாங்க.
ம் அப்படியா? ரெண்டாயிரம் பேர் இங்கே வருவாங்களா?
இந்த அந்த அந்த இந்த திருத்தணியில் இது நடக்குதுல்ல, அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குதுல்ல, அந்த டைமில் நார்மலாக எப்படி போனாலும் ஒரு நாளைக்கு நூறு பேர் நூற்றம்பது பேர்.
ஆ அந்த அந்த டைமில். ஓகே. ம் எந்த பெர்மிஷனும் தேவையில்ல, உள்ளே வரலாம்.
தேவையில்லை, அவங்க வந்து ஆமாம் இருக்கும்.
கேட் திறந்தா இருக்கும். ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய காடுகளை சுற்றி காமிச்சிங்க. இவ்வளோ நாளாக உங்களை ஒரு அரசியல்வாதியாக தெரியும். இப்போது இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறீங்க, மரங்கள் வளர்த்துறீங்க, விவசாயம் பண்ணுறீங்க, கால்நடைகள் வளர்த்துறீங்கன்றது பல பேருக்கு வெளில தெரிஞ்சிருக்காது, இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நன்றி.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.